ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளம்பர் குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசி நேயர்கள் ரொம்ப கலக்கத்தோடு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா ஊடகத்தில் பூராமே உங்களுக்கு சனி 8ஆம் இடத்துல அஷ்டம சனி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை கிளப்பி இது பண்ணுறாங்க. சரி, சனி பெயர்ச்சி எப்போ தான் நடக்குது? அதுக்கு சான்றிதழ் வந்து 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாசி 22 சனி பெயர்ச்சி காலை 8:26க்கு இந்த 2026ஆம் ஆண்டு தான் பெயர்ச்சி ஆகிறார். இதுக்கு சான்றிதழ் வந்து திருநள்ளாறு சனி பகவான் கோயிலையும் குச்சனூர் சனி பகவான் கோயிலையும் அன்று தான் பெயர்ச்சி விழா நடக்கும். இதை நீங்கள் பேப்பர் மூலியமாக ஊடகம் மூலியமாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஆண்டு வந்து நீங்கள் எந்த சனி பெயர்ச்சியும் கிடையாது, எந்த ஊடகத்திலையும் தெரிந்து கொள்ள முடியாது. பேப்பர் மூலியமாக, ஊடகத்து மூலியமாக, செய்திகள் மூலியமாக தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அங்கே பெயர்ச்சியானால் தானே உங்களுக்கு அங்கே விளம்பரம் போடுவாங்க. இதை நீங்கள் வட்ட வட்டம் பார்த்துருப்பீங்க பேப்பரில், இந்த வட்டமும் அதை பார்க்கத்தான் போகிறீங்க. சரி, உங்களுக்கு 7ல் சனி இருந்தார். போன ஆண்டு சொல்லியிருந்தேன், 7ல் சனி வந்தால் திருமணத்தை முடித்து வைப்பார் என்று சிம்மராசி நேயர்களுக்கு. சரி, இந்த ஆண்டு அதை தான் சொல்கிறேன். 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி தான், குரு பெயர்ச்சி தான். சரி, ராகு கேது பெயர்ச்சி எப்போ ஆகிறாரு? ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் ஆகிறாரு. சரி, ஏப்ரல் எத்தனாம் தேதி? அது உங்களுக்கு சான்றிதழ் இந்த ஊடகத்தில் இந்த பேப்பர் மூலியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. அது வந்து சித்திரை 13 ஏப்ரல் 26 பயிற்சி ஆகிறாரு. சரி, குரு பெயர்ச்சி எப்போ ஆகிறாரு? சித்திரை 28 மே 11 ஆகிறாரு குரு பெயர்ச்சி. அதையும் பேப்பர் மூலியமாக தெரிந்து கொள்ள போகிறீங்க. இதுதான் நடக்கும். இங்கே சொல்கிறது ஊடகத்தில் போய் நம்பி ஏமாற வேண்டாம். சரி, சிம்மராசி நேயர்களுக்கு எப்படித்தான் இருக்கும்? சரி, நிறையா பேருக்கு போன ஆண்டு திருமணம் முடிந்திருக்கு. அதை நம்ம ஜாதக ஊடகங்களில் நம்ம ஆஃபீஸ்லேயே நிறையா பேர்களுக்கு நம்ம திருமண பொருத்தங்களும் முகூர்த்தங்களும் கல்யாண வயதில் உள்ளவங்களுக்கு ஆண் பெண் இருவருக்குமே நிறையா பேருக்கு நம்ம முடிச்சிருக்கோம். நம்ம குறிச்சும் கொடுத்துருக்கோம், பொருத்தமும் பார்த்து கொடுத்துருக்கோம். ஒரு சிலருக்கு இன்னும் நடக்க மாட்டேங்குது. அதற்கு காரணம் அவங்களுடைய ஜாதகம், தசாபுத்தி அமைப்புகளும் காரணம். சரி, இந்த சிம்மராசி நேயர்களுக்கு என்ன பண்ணும்? இந்த 2020ஆம் ஆண்டு நல்ல வேலையில் போய் உட்கார வைக்குங்க, சம்பள உயர்வாக கொடுக்குங்க. சரி, திருமணம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். இந்த சனி 7ல் வந்து இருப்பது இன்னும் ஓராண்டு காலம்தான். இந்த ஓராண்டு காலத்தில், இந்த ஆண்டு காலத்தில் திருமணத்தை நிச்சயமாக நடத்தி வைப்பாருங்க. 7இல் சனி வந்தால் திருமணத்தை நடத்தி வைப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆண்டு உறுதியாக நடந்துடும் திருமணம். முடியாதவர்கள் கூட முடிந்துடும். அதற்கு சான்றிதழ் குரு பெயர்ச்சி ஒரு காரணம். 11ஆம் இடத்துக்கு வருவார் குரு பெயர்ச்சி. 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வருவார். ஆண் பெண் இருவருக்கும் நடத்தி வைப்பார். சரி, நிறைய பேருக்கு கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதையும் ஏற்படுத்துவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே இது அரசு துறையில் இருப்பவர்களுக்கு எந்த அனைத்து துறையிலும் சரி, அது காவல்துறையோ மிலிட்ரியோ அல்லது அரசு துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள், எதிர்காலம் சிறப்பானதாக இந்த 2025ஆம் ஆண்டு அமையும். அதே இது வயதானவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 50 வயதுக்கு கடந்தவர்கள் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. 8இல் ராகு இருப்பதும் 2இல் கேது இருப்பதும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குரு 10ஆம் இடத்துலேருந்து இருக்காருங்க. பதவி பறிபோரும்பாங்க, அதெல்லாம் கிடையாது. இடமாற்றமும் ஏற்படுங்க. நல்ல உயர்வான இடமாற்றத்துக்காக போகுது 2025ஆம் ஆண்டு சிம்மராசினியர்களுக்கு. அதே மாதிரி 10ஆம் இடத்துல குரு இருப்பது தொழிலில் சுயதொழில் புரிபவர்களுக்கு நல்ல லாபத்தையும் ஏற்படுத்துங்க. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்குங்க, அதில் சந்தேகமே இல்லைங்க. ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்டது, தங்கம் பொன்பொருள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுங்க. அதே மாதிரி 5, 8 கூடிய குரு பகவான் வந்து இந்த சித்திரை மாதம் பெயர்ச்சி ஆகிறது வந்து எதிர்பாராத தனலாபத்தை ஏற்படுத்துங்க. அது தொழில் மூலியமாகவும் ஏற்படுத்தும், ரியல் எஸ்டேட் மூலியமாகவும் ஏற்படுத்தும், அல்லது பங்குச்சந்தை மூலியமாகவும் ஏற்படுத்தும், அல்லது வந்து சூதாட்ட லைனில் லாட்ரி இந்த மாதிரி போன்ற ரேஸு மாதிரி இந்த மாதிரி போன்ற துறைகளும் சித்திரை மாதத்துக்கு மேலே இந்த துறையும் ஏற்படுத்துங்க. ஏன்னா அவர் விட்டு அவரே பார்ப்பார். குரு பகவான் வந்து அவர் விட்டே அவர் பார்ப்பார். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி உங்களுக்கு 7ல் வருது. அந்த 7ல் வரும்போது ராகு கேது பயிற்சி என்ன செய்யும்? இல்வாழ்வில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனாலே போதுமானதுங்க. மற்றபடி இந்த கிரக அமைப்பில் இந்த சனி பயிற்சி ஆகுது சனி பயிற்சி ஆகுதுன்னு உங்களை போட்டு பாடாப்படுத்தி 8ல் சனி வர்றான்னு சொல்லி நிறையா பேர் சிம்மராசி பேர் பயந்து அரண்டு ஓடி போயிருக்கிறீங்க. அதெல்லாம் பயப்பட தேவையில்லைங்க. 8ஆம் இடத்துல அடுத்த வருஷம் தான் பயிற்சி ஆகாது. அதுக்கு முன்னாடியே சில காரியங்களை நீங்கள் பண்ணிக்கலாம். சனி பகவானுக்கு விருத்தி பண்ணுறதும் அவருக்கு வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணுறதையும் பண்ணிக்கலாம். பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதனால் பயப்பட தேவையில்ல. 2025ஆம் ஆண்டு எப்படி பார்த்தாலும் சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல வெகு சிறப்பான காலமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து நம்ம மதுரை, அதாவது எல்லா இடத்துலையும் வந்து தெற்கு பார்த்து தான் பைரவர் இருப்பார், அல்லது ஒரு சில கோயிலில் மேற்க பார்த்து இருப்பார். இங்கே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பாதாள பைரவர்னு ஒருத்தர் இருக்காருங்க, வடக்கு பார்த்து இருக்காருங்க, மொட்டை முனியாண்டி பக்கத்தில். அவரை போய் சனிக்கிழமை காலை 10:30 மணிக்குள்ளே வணங்குங்க. வணங்குனீங்கன்னா கேட்டதெல்லாம் கிடைக்குங்க. திருமணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இல்லை தொழில் வேலை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துங்க. நீங்கள் அதேமாதிரி சனிக்கிழமை பாதாள பைரவரை போய் மொட்டைக்கோரம் அருகில் பாதாள பைரவரை 2 மிளகு விளக்கு போட்டு அரளிப்பூ வாங்கி அர்ச்சனை பண்ணி வருவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.